துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலமான ஆண்டுன்னு சொல்ல முடியும். ஏன்னா துளாராசியை பார்த்தீங்கன்னா குரு பார்த்தா கோடி நன்மை. குரு பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோடி நன்மை. ராசியை பார்க்குற மூன்றாம் இடமான உங்களுக்கு விஜய வீரியஸ்தானத்தை வர ஐந்தாம் இடமான கூட குலதெய்வத்தின் அருள் இருக்குது. ஸோ அப்போ இந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். ஸோ ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய அரசியல்வாதிகள் துலா ராசியில் வந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. துலா ராசியிலேருந்து புதிய அரசியல்வாதிகள் இருக்குது. சினிமா துறையில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய படங்கள் எல்லாமே புக் ஆகும். ஸோ நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்ஜெட்டில் படம் பண்ணுவாங்க. நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்ட் வந்து துலா ராசியிலேருந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நல்லா பிடிச்சிங்க. இல்லைங்க நாங்கள் வந்து அந்த மதம்லாம் கிடையாது அப்படின்னா உங்களுடைய அப்பாவையும் உங்களோட குழந்தைகளையும் நல்லபடியாக பேணி காத்துக்குங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.